Thaiveedu July ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அழிந்து போன நாகரிகங்களை உயிர்த்தெழச் செய்த கல்வெட்டுக்கள். எழுதி வாசிப்பவர் சானா சத்யதேவன். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் நெப்போலியன் போனாபார்ட் எகிப்தை கைப்பற்ற ஒரு படையெடுப்பை தொடங்கினார். இந்தியாவுக்கான பிரிட்டனின் லாபகரமான வணிகப் பாதைகளை துண்டிப்பதோடு கிழக்கில் பிரெஞ்சு ஆதிக்கத்தை விரிவுபடுத்துவதும் அவரது நோக்கமாக இருந்தது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் நெப்போலியன் எகிப்தை தாக்கியது ஒரு இராணுவ நடவடிக்கையாக மட்டுமே அமையவில்லை. அது பண்டைய உலகு பற்றிய நமது வரலாற்று புரிதலையே மாற்றிய ரகசிய புதிர்களை விடுவிக்கவும் உதவியது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கோடையில் நைல் நதியின் கரையில் ரொசட்டா என அழைக்கப்பட்ட தற்போதைய ரசீத் நகருக்கு அருகில் ஒரு கோட்டையை மீண்டும் கட்டிக்கொண்டிருந்த போது லெப்டினன்ட் பியர் பன்சுவா பவுச்சார்ட் சேற்றில் ஓரளவு புதைந்திருந்த ஒரு விசித்திரமான கருப்பு பசால்ட் பலகையை கண்டார். சுமார் மூன்றடி ஒன்பது அங்குல உயரமும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு பவுண்டுகள் எடையும் கொண்ட அந்த கல்லில் மூன்று வெவ்வேறு எழுத்து முறைகள் பொறிக்கப்பட்டிருந்தன. ஹைரோகிளிப்ஸ் ஹைரோகிளிப்ஸ் என்பது எழுத்துக்களுக்கு பதிலாக படங்களாலான ஒரு வகை எழுத்து. பண்டைய எகிப்தில் மக்கள் இன்று நாம் செய்வது போல் எழுத்துக்களை பயன்படுத்தவில்லை. அதற்கு பதிலாக அவர்கள் பறவைகள், கண்கள், பாம்புகள், கைகள் மற்றும் பிற வடிவங்களின் சிறிய சித்திரங்கள், படங்களை பயன்படுத்தினர். இந்த சித்திர அல்லது பட எழுத்துக்கள் கோயில் சுவர்கள், கல்லறைகள் மற்றும் கற்களில் செதுக்கப்பட்டன. பெரும்பாலும் புனித இடங்களில் பயன்பட்டதால் புனித எழுத்து என்ற பொருள்படும் ஹைரோகிளிப் என்ற கிரேக்க மொழி சொல்லிலிருந்து இப்பெயர் வந்தது. அதுவரை யாராலும் ஹைரோகிளிப்களை படிக்க முடியவில்லை. டெமோட்டிக். பண்டைய எகிப்தின் மக்கள் தங்கள் அன்றாட வாழ்வில் பயன்படுத்திய எளிமையான வேகமான எழுத்து முறையாக டெமோட்டிக் எழுத்து இருந்தது. ஹைரோகிளிப்புகள் கோயில்களிலும் பிரமிடுகளிலும் பயன்படுத்தப்பட்டன. ஆனால் டெமோட்டிக் என்பது கையெழுத்து போன்றது. கடிதங்கள், பொருள்களின் பட்டியல், சட்ட ஆவணங்கள் மற்றும் கதைகளுக்கு பயன்படுத்தப்பட்டது. இது ஹைரோகிளிப்கள் போன்ற படங்களை பயன்படுத்தவில்லை, ஆனால் விரைவாக எழுதக்கூடிய மெல்லிய அடையாளங்களை கொண்டிருந்தது. டெமோடிக் என்பதுவும் ஒரு சொல். டெமோடிக் என்பது மக்களுடையது என்று பொருள்படும் கிரேக்க சொல்லிலிருந்து வந்தது. ஏனெனில் அது சாதாரண எகிப்தியர்களின் அன்றாட எழுத்து வடிவமாக இருந்தது. இது அவர்களுக்கு வணிகம் செய்யவும், பதிவுகளை வைத்திருக்கவும், அன்றாட வாழ்க்கையில் எளிதாக தொடர்பு கொள்ளவும் உதவியது.
பண்டைய கிரேக்கம். பண்டைய கிரேக்கர்களால் பல நூற்றாண்டுகளாக பயன்படுத்தப்பட்ட இந்த எழுத்து முறை மகா அலெக்சாண்டர் எகிப்து உட்பட பல நாடுகளை வெற்றி கொண்ட பின்னர் குறிப்பிடத்தக்க முக்கியத்துவம் பெற்றது. அவரது மறைவுக்கு பின்னர் அவரது தளபதிகளில் ஒருவரான தொலமி எகிப்தின் பாரோவாக ஆட்சியேற்றார். இதன் விளைவாக கிரேக்கம் எகிப்தில் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் முன்னணி நிலையை பெற்றது. இன்றைய கிரேக்க மொழியைப் போலவே அக்காலத்திலும் எழுத்துக்களின் சேர்க்கையால் வார்த்தைகள் உருவாக்கப்பட்டன. எனவே சட்டங்கள், அரச ஆணைகள் போன்ற அனைத்து முக்கிய ஆவணங்களும் கிரேக்க மொழியில் பதிவு செய்யப்பட்டன. இதே காரணத்தால் தான் ரொசட்டா கல்லில் கிரேக்க எழுத்துக்களும் பொறிக்கப்பட்டிருந்தன. பொது ஆண்டுக்கு முன் நூற்றி தொண்ணூற்றி ஆறில் எகிப்திய பாரோ ஐந்தாம் தொலமியின் பூசாரிகள் தங்கள் இளம் அரசரை கௌரவிக்கவும் முக்கியமான அறிவிப்பை வெளியிடவும் ஒரு பெரிய கருங்கல்லில் ஆணையொன்றை பொறிக்கும் போது இந்த கல் பின் ரொசட்டா கல் என்று பெயர் பெறும் என்றோ, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இது கண்டுபிடிக்கப்பட்டு நூற்றாண்டுகளாக மர்மமாக இருந்த ஒரு ஹைரோகிளிப்களை புரிந்து கொள்ள அறிஞர்களுக்கு வழிகாட்டும் என்றோ அவர்களில் யாரும் கற்பனை கூட செய்திருக்கவில்லை. தங்கள் செய்தி கடவுள்கள், மக்கள், அரச நிர்வாகிகள் அனைவருக்கும் புரியும் வகையில் ஒரே செய்தியை மூன்று வெவ்வேறு எழுத்து முறைகளில் பொறித்தார்கள். அந்த கல்வெட்டையே ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கோடையில் ரொசட்டா நகரில் பாலைவன மணலுக்கு அடியில் பிரெஞ்சு படை வீரர்கள் கண்டுபிடித்தார்கள். நெப்போலிய இராணுவத்துடன் வந்த பிரெஞ்சு அறிஞர்கள் அது எகிப்தின் பண்டைய அதிசயங்களை ஆவணப்படுத்தும் ஒரு முக்கியமான கலைப்பொருள் என்பதை விரைவாக உணர்ந்தனர். ரொசட்டா கல் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு அது கைரோவுக்கு கொண்டு செல்லப்பட்டது. நெப்போலிய இராணுவத்துடன் வந்திருந்த ஜீன் ஜோசப் மாசல் மற்றும் நிக்கோலஸ் ஜாக் காண்டே போன்ற புத்திசாலி பிரெஞ்சு அறிஞர்கள் அதிலுள்ள எழுத்துக்களை பார்க்க தொடங்கினர். ஆனால் அவர்களால் பண்டைய எழுத்துக்களை படிக்க முடியவில்லை. ஆனால் அந்த கல் மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். எனவே அவர்கள் எழுத்தின் நகல்களை உருவாக்கி ஐரோப்பாவில் உள்ள மற்ற அறிஞர்களுக்கு அனுப்பினர். இது பண்டைய எகிப்தியர்களின் இழந்த மொழியை இறுதியாக புரிந்து கொள்ள உதவும் என்று அனைவரும் நம்பினர். அவர்களால் இன்னும் குறியீட்டை உடைக்க முடியவில்லை என்றாலும் கடந்த காலத்திற்கான ஒரு அற்புதமான திறவுகோலை கண்டுபிடித்ததை அவர்கள் அறிந்திருந்தனர். ஆனால் வரலாறு வேறு திட்டங்களை கொண்டிருந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஓராம் ஆண்டு பிரிட்டிஷ் இராணுவம் எகிப்தில் நெப்போலியன் படைகளை தோற்கடித்தது.
சரணடைதல் ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ரொசெட்டா கல் உட்பட பிரெஞ்சுக்காரர்களால் சேகரிக்கப்பட்ட அனைத்து முக்கிய கலைப்பொருட்களையும் ஒப்படைக்கும்படி ஆங்கிலேயர்கள் கோரினர். பிரெஞ்சு அறிஞர்கள் தங்கள் விலைமதிப்பற்ற கண்டுபிடிப்பை தக்க வைத்துக் கொள்ள விரும்பினர். மேலும் ஒவ்வொரு நாடும் பங்கு பெறும் வகையில் அதை துண்டுகளாக உடைக்க வேண்டும் எனவும் பரிந்துரைத்தனர். ஆனால் British general John Hely Hutchinson Alexandra ஒப்பந்தத்தின்படி அந்த கல்லை முழுமையாக ஒப்படைக்க வேண்டும் என வலியுறுத்தினார். தோற்கடிக்கப்பட்ட பிரெஞ்சுக்காரர்களுக்கு தொல்பொருளியலின் மிக மிகப்பெரிய பொக்கிஷங்களில் ஒன்றாக மாறவிருந்த அதை ஒப்படைப்பதைத் தவிர வேறு வழியில்லை. ஆங்கிலேயர் தங்கள் ஆயிரத்தி எழுநூறு பவுண்டு எடையுள்ள பரிசை எச்எம்எஸ் எஜிப்டைன் என்ற கப்பலில் கவனமாக பொதித்து அனுப்பினர். நீண்ட கடல் பயணத்துக்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி இரண்டாம் ஆண்டில் ரொசெட்டா கல் லண்டனை அடைந்து பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டது. அது இன்றும் அங்கேயே உள்ளது. பிரிட்டிஷ் படையினரிடம் அதை ஒப்படைப்பதற்கு முன்பாகவே பிரெஞ்சுக்காரர்கள் அதன் நகல்களையும் வார்ப்புகளையும் தயாரித்திருந்தனர். இதனால் ஐரோப்பாவில் உள்ள அறிஞர்கள் அதில் உள்ள செய்திகளை தொடர்ந்து ஆய்வு செய்ய முடிந்தது. பண்டைய கிரேக்கம் புதிய ஏற்பாட்டின் மூல மொழியாகவும் பைசாந்திய பேரரசின் அதிகாரப்பூர்வ மொழியாகவும் விளங்கியது. பிளேட்டோ, அரிஸ்டோட்டில் போன்ற சிந்தனையாளர்களின் மொழியாக இருந்த இது தத்துவம், அறிவியல் மற்றும் கல்வி துறைகளில் முக்கிய பங்கு வகித்தது. மறுமலர்ச்சியின் போது ஐரோப்பா முழுவதும் உள்ள அறிஞர்கள் பண்டைய உலகின் ஞானத்தை மீண்டும் கண்டறிய கிரேக்கத்தை படித்தனர். அறிஞர்கள் ஏற்கனவே பண்டைய கிரேக்க மொழியை புரிந்து கொண்டிருந்ததால் பழக்கமான கிரேக்க பகுதியை அறியப்படாத ஹைரோகிளிப் மற்றும் டெமோட்டிக் எழுத்துக்களுடன் ஒப்பிட்டு பார்ப்பதன் மூலம் புதிரான குறியீடுகளை புதிரவிழ்ப்பு செய்து புரிந்து கொள்ள முடியும் என்று அவர்கள் நம்பினர். இறுதியாக ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதுகளில் லீன் பிரான்சுவா சம்போலியன் தலைமுறைகள் சாத்தியமற்றதாக கருதிய ஹைரோகிளிப்புகளின் ரகசியத்தை புதிரவிழ்க்கும் வழியை கண்டடைந்தார். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக அமைதியாக இருந்த பாரோக்களின் புனித எழுத்துக்கள் மீண்டும் பேசி காலத்தின் குரல்களை எழுப்பின. இந்த மகத்தான கண்டுபிடிப்பு வெறும் வார்த்தைகளை மொழிபெயர்க்கவில்லை. இது சகாப்தங்களுக்கு இடையிலான தடைகளை உடைத்து மனிதகுலத்தின் மிக அற்புதமான நாகரிகங்களின் விளைவாக தோன்றிய ஞானம், மகிமை மற்றும் ரகசியங்களால் நவீன மனதை நிரப்பியது. நீண்ட காலமாக மர்மத்தில் புதைந்து கிடந்த பண்டைய உலகம் மீண்டும் அதன் குரலை கண்டறிந்தது.
ரொசெட்டா கல்லை பயன்படுத்தி எகிப்திய கைரோகிளிப்புகளை புரிந்து கொண்ட சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு வரலாறு இதே போன்ற ஒரு மொழியியல் மைல்கல்லை வெளிப்படுத்தியது. இம்முறை எகிப்தில் அல்ல, மேற்கு ஈரானின் மலைப்பகுதிகளில் ஆயிரத்தி எண்ணூற்றி மு முப்பத்தைந்தாம் ஆண்டில் பிரிட்டிஷ் இராணுவ அதிகாரியும் மொழியியலாளருமான ஹென்ரிக் கிரஸ்விக் ராவ்லின்சன் ஒரு பாறை முகத்தில் உயரமாக செதுக்கப்பட்ட ஒரு மகத்தான பழங்கால கல்வெட்டை ஆராயத் தொடங்கினார். அவரது முயற்சிகள் இறுதியாக கியூனிஃபார்ம் எழுத்துக்களை புரிந்து கொள்வதில் திருப்பு முனையாக அமைந்தன. பெகிஸ்டன் கல்வெட்டு என அழைக்கப்படுகின்ற இக்கல்வெட்டு தரையிலிருந்து சுமார் நூறு மீட்டர் உய உயரத்தில் செதுக்கப்பட்டுள்ளது. இது பதினைந்து மீட்டர் உயரமும் இருபத்தைந்து மீட்டர் அகலமும் கொண்டது. ஈரானின் கெர்மன்சா மாகாணத்தில் உள்ள இன்றைய பிசோட்டன் நகருக்கு அருகிலுள்ள ஜாக்ரோஸ் மலைத்தொடரின் பாறையில் அமைந்துள்ளது. இந்த பாறை ஒரு காலத்தில் பண்டைய நகரங்களான பாபிலோன் மற்றும் எக்படானாவை இணைத்த வரலாற்று பாதையில் அமைந்துள்ளது. ரொசெட்டா கல்லை போலவே பெகிஸ்டன் கல்வெட்டும் மூன்று வெவ்வேறு மொழிகளில் ஒரே செய்தியை வழங்குகிறது. ராவ்லின்சனின் காலத்துக்கு முன்பே ஐரோப்பிய அறிஞர்கள் பெகிஸ்டன் கல்வெட்டு பற்றி அறிந்திருந்தனர். ரொசெட்டா கல் கண்டுபிடிப்பதற்கு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே பிரிட்டிஷ் தூதர் சர் ரொபர்ட் செர்லி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் ஆஸ்திரிய ஹப்ஸ்பர்க்குக்கான ஒரு ராஜதந்திர பணியில் துருக்கிக்கு எதிரான போர் குறித்து பாரசீக ஷா அப்பாஸிடம் பேசுவதற்காக ஷஃபாவிட் பெர்சியாவுக்கு, தற்போதைய ஈரான், இந்த பகுதி வழியாக சென்றார். அவரது உதவியாளர்களில் ஒருவரான ஏபல் பின்சன் பெகிஸ்டன் கேரவன்சராய் கேரவன்சராய் என்பது ஆசிய மற்றும் வட ஆப்பிரிக்காவின் பண்டைய வர்த்தக பாதையில், குறிப்பாக பட்டுப்பாதையில் பொதுவாக காணப்படும் சாலையோர விடுதியாகும். இவை பயணிகளுக்கும் அவர்களின் விலங்குகளுக்கும் ஓய்வும் தங்குமிடமும் வழங்கின. இவ்வகை கட்டமைப்புகள் வணிகம், கலாச்சார பரிமாற்றம் மற்றும் ஓய்வுக்கான முக்கிய மையங்களாக இருந்தன. பெகிஸ்டன் கேரவன்சராய் அருகே வியத்தகு பாறை சிற்பத்தை கண்டதாக பதிவு செய்தார். ஆனால் செர்லியும் அவரது குழுவினரும் இது உண்மையில் என்னவென்று புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் இந்த சிற்பங்களை கிறிஸ்தவ உருவங்களாக தவறாக புரிந்து கொண்டனர். சிலர் அவை பைபிளிலிருந்து வரும் காட்சிகளை சித்தரிப்பதாக நம்பினர். இதற்கடுத்து ஆயிரத்தி அறுநூற்றி நாலாம் ஆண்டில் இத்தாலிய பயணி பியட்ரோ டெல்லா வாலே பெகிஸ்டன் கல்வெட்டை கண்டறிந்தார். இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கல்வெட்டில் உள்ள சிற்பங்களை முதன்முறையாக வரைந்தவர்களில் அவரும் ஒருவராக அறியப்படுகிறார். கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருந்த எழுத்துக்களின் உண்மையான பொருளை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் அவரது துல்லியமான வரைபடங்களும் குறிப்புகளும் பின்னாளில் வந்த அறிஞர்களுக்கு பெரும் பயனுள்ளதாக அமைந்தன.
இந்த முக்கியமான ஆவணங்களின் அடிப்படையில் தான் பிற்காலத்தில் இக்கல்வெட்டின் உண்மையான பொருள் மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் கண்டறியப்பட்டது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் பிரெஞ்சு பேரரசர் நெப்போலியன் மத்திய கிழக்கில் தனது செல்வாக்கை விரிவுபடுத்த முயன்றார். அதே நேரத்தில் பிரிட்டன் மற்றும் ரஷ்யாவின் சாம்ராஜ்ய ஆதிக்கத்தை எதிர்கொள்வதற்காக பிரெஞ்சு இராணுவ ஜெனரல் அண்டோயின் சார்ல்ஸ் கார்டேன் பெர்சியாவுக்கு அனுப்பப்பட்டார். இந்த ராஜதந்திர பணியின் போது ஜெனரல் கார்டேன் பெகிஸ்டன் கல்வெட்டை கண்டடைந்தார். ஒரு இராணுவ அதிகாரியாக இருந்தாலும் அவருக்கு தொல்பொருளியல் மீது ஆர்வம் இருந்தது. இதனால் அவர் இந்த வரலாற்று இடத்தை ஆராயவும் வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் கார்டேன் கல்வெட்டின் உண்மையான முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளவில்லை. அதை இயேசு கிறிஸ்து மற்றும் அவரது பன்னிரண்டு சீடர்களுடன் தொடர்புடைய கிறிஸ்தவ கல்வெட்டு என்று தவறாக விளங்கினார். இந்த தவறான கருத்து பின்னர் ஐரோப்பிய அறிஞர்களிடையே பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு செப்டம்பரில் பிரிட்டிஷ் கலைஞர் மற்றும் பயணி சர் ரோபர்ட் கெர் போர்டர் பெகிஸ்டன் பாறையில் உள்ள சிற்பங்களை ஆய்வு செய்ய முயன்றார். அவர் பாறையின் ஒரு பகுதிக்கு ஏறி அங்குள்ள புடைப்புச் சிற்பங்களை அடையாளம் கண்டு அவற்றின் நீர் வண்ண ஓவியங்களை வரைந்தார். எனினும் கல்வெட்டின் முழு பகுதியையும் அவரால் அணுக முடியவில்லை. கல்வெட்டில் உள்ள பண்டைய எழுத்துக்களை படிக்க தேவையான மொழியறிவு மற்றும் கருவிகள் இல்லாததால் அவர் இந்த காட்சியை அசிரிய மன்னர் சல்மனேசர் மூன்று மற்றும் இஸ்ரேலின் பத்து தொலைந்த குடியினர் ஆகியோரை சித்தரிப்பதாக தவறாக கருதினார். சல்மனேசர் மூன்று பொது ஆண்டுக்கு முன் ஒன்பதாம் நூற்றாண்டில் இன்றைய ஈராக்கை மையமாக கொண்டு ஆட்சி செய்த சக்தி வாய்ந்த அசீரிய மன்னராக இருந்தார். இந்த தவறான விளக்கம் அசீரிய வரலாற்று ஆவணங்கள் மற்றும் பைபிள் குறிப்புகளால் தூண்டப்பட்ட ஒரு கற்பனை கோட்பாடாக இருந்தாலும் இது பெகிஸ்டன் கல்வெட்டின் மீது ஐரோப்பியர்களின் ஆர்வத்தை கணிசமாக அதிகரித்தது. பின்னாளில் விஞ்ஞானபூர்வமான ஆய்வுகளுக்கு வழிவகுத்தது. திறமையான பிரிட்டிஷ் இராணுவ அதிகாரி மற்றும் ஆழ்ந்த ஆர்வமுள்ள அறிஞராக இருந்த ஹென்ரிக் கிரஸ்விக் ராபின்சன் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் பணிக்காக பெர்சியாவில் நியமிக்கப்பட்டார். ஆனால் உத்தியோகபூர்வ கடமைகளை விட பண்டைய மொழிகள் மற்றும் தொல்பொருள் ஆராய்ச்சி மீது கொண்டிருந்த அவரது ஆழ்ந்த ஈர்ப்பு அவரை அறிவு பயணத்தில் தனித்து நிறுத்தியது. இது தற்செயலாக நிகழ்ந்ததல்ல. ராபின்சன் பயணிகள் எழுதிய குறிப்புகள் மற்றும் முன்னோடி ஆய்வுகள் ஆகியவற்றின் மூலம் பெகிஸ்டன் கல்வெட்டை பற்றி முன்னரே அறிந்திருந்தார். பல அறிஞர்கள் இதன் முக்கியத்துவத்தை அறிந்திருந்தாலும் அதை முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லை. எனவே ராபின்சன் தீவிரமாக இக்கல்வெட்டை ஆய்வு செய்ய முன்வந்தார்.
அதிக உயரத்தில் செங்குத்தான பாறைகள் அமைந்திருந்த கல்வெட்டை நகலெடுக்கும் பணி மிக ஆபத்தானதாக இருந்த போதிலும் ராவ்லின்சன் அதனை துணிச்சலுடன் ஏற்றுக்கொண்டார். அவர் இக்கல்வெட்டை படிக்க கடினமான முயற்சிகளை மேற்கொண்டார். செங்குத்தான பாறையில் ஏறி சில சமயங்களில் கயிறுகளின் உதவியுடன் தொங்கியபடி கல்வெட்டினை நகலெடுக்கும் பணியை மேற்கொண்டார். அவரது இராணுவ பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மீதான ஆர்வம் இணைந்து இந்த பணியை வெற்றிகரமாக முடிக்க உதவியது. இவ்வாறு அவர் மேற்கொண்ட பணி வரலாற்றின் ஓட்டத்தை மாற்றிய ஒரு முக்கியமான மைல்கல்லாக மாறியது. பொது ஆண்டுக்கு முன் ஐநூற்றி இருபதாம் ஆண்டு பாரசீக மன்னர் டேரியஸ் ஒன்றால் உருவாக்கப்பட்ட இந்த கல்வெட்டு அவர் ஆட்சிக்கு வந்த வரலாற்றை கூறுகிறது. இது மூன்று மொழிகளில் எழுதப்பட்டது. பழைய பாரசீக மொழி, ஓல்ட் பெர்சியன். ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பாரசீக பேரரசில் பேசப்பட்ட தொன்மையான மொழி இது. மன்னர்கள் தங்கள் கல்வெட்டுக்கள், சட்டங்கள் மற்றும் செய்திகளை இந்த மொழியில் கல்லில் செதுக்கினர். பெகிஸ்டன் கல்வெட்டு இதற்கு சிறந்த உதாரணம். இன்றைய ஈரானியர்கள் பேசும் பாரசீக மொழி இந்த பழைய மொழியின் மேம்பட்ட வடிவம்தான். எலாமைட் மொழி இன்றைய தென்மேற்கு ஈரானின் எலாம் பகுதியில் பேசப்பட்ட பண்டைய மொழி. இந்த மொழி பழைய பாரசீக மொழிக்கு முன்னரே ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே பயன்பாட்டில் இருந்தது. எலாமட் மொழி பழைய பாரசீக மொழியிலிருந்து முற்றிலும் வேறுபட்டது. எனினும் இவை இரண்டும் பண்டைய ஈரானின் ஒரே பிராந்தியத்தில் நீண்டகாலம் ஒன்றாக பயன்பாட்டில் இருந்தன. இன்று எலாமைட் அந்த பகுதியின் மிக பழமையான எழுத்து மொழியில் ஒன்றாக வரலாற்றில் சிறப்பிடம் பெற்றுள்ளது. பாபிலோனியன் மொழி. பாபிலோனிய மொழி என்பது பண்டைய காலத்தில் பாபிலோன் நகரத்தில் வாழ்ந்த மக்கள் பேசின ஒரு பழமையான மொழியாகும். இந்த நகரம் இப்போது இருக்கும் ஈராக் நாட்டின் பகுதியில் தான் இருந்தது. பாபிலோனியர்கள் தங்கள் மொழியை எழுதுவதற்கு கியூனிஃபார்ம் எனப்படும் சிறிய மூலை வடிவ சின்னங்களை களிமண் பலகை பலகைகளில் அழுத்தி எழுதினார்கள். இது மிகவும் பழமையான எழுத்து முறை. பாபிலோனிய மொழி உலகில் முதலில் எழுதப்பட்ட மொழிகளில் ஒன்றாகும். அதனால் இது வரலாற்றில் ஒரு முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. ரொசட்டாக்கள் ஒரே செய்தியை மூன்று மொழிகளில் பதிவு செய்து எகிப்திய ஹைரோகிளிப்களை புரிந்து கொள்ள அறிஞர்களுக்கு உதவியது போல பெகிஸ்டன் கல்வெட்டிலும் ஒரே செய்தி மூன்று மொழிகளில் எழுதப்பட்டிருந்ததால் தொலைந்து போன கியூனிஃபார்ம் எழுத்துக்களை ஒப்பிட்டு புதிரவிழ்ப்பு செய்வதில் ஒரு முக்கிய திறவுகோலாக செயல்பட்டது. நாம் இன்று எழுதும் எழுத்துக்கள் வட்டமாகவும் நேரான கோடுகளாகவும் இருக்கும். ஆனால் பண்டைய நாட்களில் மக்கள் எழுத்துக்களை வேறு விதமாகவே எழுதினார்கள்.
அவர்கள் மென்மையான களிமண் பலகைகளை எடுத்துக்கொண்டு ஒரு சிறிய ஆப்பு வடிவ கருவியால் சிறு சின்னங்களை அழுத்தி எழுதினர். இவ்வாறு அழுத்தப்பட்ட சின்னங்கள் தான் கியூனிஃபார்ம், அதாவது ஆப்பு வடிவ எழுத்து என அழைக்கப்படுகிறது. பண்டைய மெசொப்பொட்டேமியா பகுதிகளில் மக்கள் பயன்படுத்திய மிகவும் பழமையான எழுத்து முறையான கியூனிஃபார்ம் எழுத்து முறை பல பழமையான நாகரிகங்கள் பயன்படுத்திய ஒரு பொதுவான எழுதும் முறை. இதை பல்வேறு மக்கள் தங்கள் சொந்த மொழியை எழுத வித்தியாசமான சின்னங்களுடன் பயன்படுத்தினார்கள். இதை பயன்படுத்தி அவர்கள் வணிகம், சட்டங்கள், கதைகள் மற்றும் பல தகவல்களை எழுதினர். களிமண் காய்ந்ததும் அந்த எழுத்துக்கள் நீண்ட காலம் பாதுகாப்பாக இருந்தன. கியூனிஃபார்ம் எழுத்து முறையை சுமேரியர்கள் பொது ஆண்டுக்கு முன் மூவாயிரத்தி ஐநூறில் கண்டுபிடித்தனர். பின்னர் அக்காதியர்கள் தங்கள் மொழிக்கேற்ப இதை மாற்றி அமைத்தனர். இதைத் தொடர்ந்து பாபிலோனியர்கள் தங்கள் அக்காதிய மொழியின் பாபிலோனிய வடிவத்துக்கு ஏற்ப பயன்படுத்தினர். அசீரியர்கள் தங்கள் அசிரிய பாணியில் எழுதினர். எலாமியர்கள் தங்கள் எலாமைட் மொழிக்கான தனித்துவமான கியூனிஃபார்ம் சின்னங்களை உருவாக்கினர். ஹிடைட்டுகள், தற்கால துருக்கி பகுதி, தங்கள் மொழியை எழுத இதை பயன்படுத்தினர். உகரிட் மக்கள் தங்களுக்கென சுருக்கப்பட்ட உகரிட் கியூனிஃபார்ம் முறையை உருவாக்கினர். பொது ஆண்டுக்கு முன் மூவாயிரத்தி இருநூறாம் ஆண்டில் பண்டைய மெசொப்பொட்டேமியாவில் தொடங்கிய கியூனிஃபார்ம் எழுத்து மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக பயன்பாட்டில் இருந்தது. இருப்பினும் பொது ஆண்டுக்கு பின் முதலாம் நூற்றாண்டின் இறுதியில் அது படிப்படியாக மறைந்துவிட்டது. பாபிலோனியா, பாபிலோன், அசிரியா போன்ற மெசொப்பொத்தேமிய பேரரசுகளின் வீழ்ச்சி, புதிய அரசியல் சக்திகளின் எழுச்சி மற்றும் அராமைக், கிரேக்கம், லத்தீன் போன்ற எளிதான எழுத்து முறைகளுக்கான மாற்றம் ஆகிய காரணிகள் இதுக்கு வித்திட்டன. பொது ஆண்டுக்கு பின் எழுபத்தைந்தாம் ஆண்டைச் சேர்ந்த அசிரிய கல்வெட்டே கியூனிஃபார்மின் கடைசி சான்றாக கருதப்படுகிறது. இவ்வாறு மனித வரலாற்றின் பழமையான மற்றும் நீண்ட காலம் நீடித்த எழுத்து முறைகளில் ஒன்று காலத்தின் அலைகளில் அமைதியாக மறைந்தது. ஹென்றி ராவ்லின்சன் கல்வெட்டின் பழைய பாரசீக பகுதியை படிப்பதன் மூலம் தன் ஆய்வை தொடங்கினார். இந்த மொழி ஒப்பீட்டளவில் நன்கு அறியப்பட்டதாகவும் அதன் எழுத்து மற்றும் மற்ற இரண்டை விட எளிமையானதாகவும் இருந்ததால் அதை புரிந்து கொள்வது எளிதாக இருந்தது. முதலில் பழைய பாரசீகத்தை படித்து அந்த எழுத்துக்களை டேரியஸ் மற்றும் செர்க்சஸ் போன்ற அரசர்களின் பெயர்களுடன் ஒப்பிட்டு பார்த்து அதன் எழுத்து முறையை புரிந்து கொண்டார்.
பழைய பாரசீகத்தை வெற்றிகரமாக புதிரவிழ்ப்பு செய்தவுடன் ராபின்சனும் பிற அறிஞர்களும் எலாமைட் மற்றும் பாபிலோனிய பிரிவுகளை புரிந்து கொள்ள வழிகாட்டியாக அதை பயன்படுத்தினர். மூன்று மொழிகளும் கிட்டத்தட்ட ஒரே செய்தியை வெளிப்படுத்தியதால் அவர்கள் முழு சொற்களையும் அர்த்தங்களையும் ஒப்பிட்டு பார்த்து படிப்படியாக கியூனிஃபார்ம் அடையாளங்களின் அர்த்தத்தை வெளிப்படுத்தினர். இந்த கண்டுபிடிப்பு உலகின் மிக பழமையானதும் செல்வாக்கு மிக்கதுமான நாகரிகங்களில் ஒன்றான மெசொப்பொட்டேமியாவின் மறைந்துவிட்ட பண்பாட்டை மீண்டும் புரிந்து கொள்ள மிகப்பெரிய வாய்ப்பாக அமைந்தது. பெகிஸ்டன் கல்வெட்டின் எழுத்துக்கள் புதிரவிழ்க்கப்பட்டதும் நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் புரியாமல் இருந்த அக்காடியன் மற்றும் எலாமைட் மொழிகளை வாசிக்க முடியும் சூழ்நிலை உருவானது. இதன் மூலம் உலகில் பல அருங்காட்சியகங்களிலும் அகழ்வாராய்ச்சிகளில் கண்டெடுக்கப்பட்ட களிமண் பலகைகளில் கியூனிஃபார்ம் எழுத்தில் பதிக்கப்பட்டிருந்த நூல்கள் படிப்படியாக மொழிபெயர்க்கப்பட்டன. இந்த புரிதல் கில்காமேசின் காவியம் போன்ற உலகின் முதல் இலக்கியங்களில் ஒன்றையும் ஹமுராபியின் குறியீடு எனும் மனித சமுதாய வரலாற்றின் ஆரம்ப சட்டக்கோவையையும் நம்மிடம் கொண்டு வந்தது. இலக்கியம், சட்டம் மட்டுமல்லாது பண்டைய மெசொப்பொத்தேமிய மக்களின் அன்றாட வாழ்வு, வர்த்தகம், மருத்துவம், வானியல், மதச்சடங்குகள் பற்றிய பலவிதமான தகவல்களும் இதன் மூலம் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட்டன. இதனூடாகத்தான் அசிரியோலஜி எனும் பண்டைய மெசொப்பொத்தேமிய மொழிகளும் கலாச்சாரங்களும் குறித்த கல்விசார் ஆய்வுத்துறை உருவாகியது. இன்று ரொசெட்டா கல்லைப் போலவே பெகிஸ்டன் கல்வெட்டும் வெறும் மொழியியல் சாதனமாக மட்டுமல்லாமல் மனித தத்துவங்களையும் பண்பாட்டையும் மீட்டெடுத்துள்ள ஒரு உலக கலாச்சார சின்னமாகவும் போற்றப்படுகிறது. யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமாக இதனை ஏற்றுக்கொண்டுள்ளது. பொது ஆண்டுக்கு பின் நான்கு மற்றும் ஐந்தாம் நூற்றாண்டுகளிலும் அதற்கு பிறகும் ஏற்பட்ட பெரிய கலாச்சார மற்றும் மொழி மாற்றங்கள் எகிப்தின் ஹைரோகிளிப்கள், டெமோட்டிக், எலாமைட் மற்றும் பாபிலோனியன் ஆகிய பண்டைய எழுத்து முறைகள் முற்றிலுமாக மறைவதற்கான காரணமாக அமைந்தன. எகிப்தில் கிறிஸ்தவத்தின் பரவல் பழைய கோயில்கள் மூடப்படுவதற்கும் ஹைரோகிளிப் மற்றும் டெமோட்டிக் கல்வி முற்றிலும் நிறுத்தப்படுவதற்கும் வழிவகுத்தது. கிரேக்க எழுத்துக்களை பயன்படுத்திய கிரேக்கம் பின்னர் காப்டிக் மொழி பாரம்பரிய எகிப்து எழுத்து முறைகளை மாற்றின. இதேபோல் மெசொப்பொட்டேமியாவில் ஏற்பட்ட அரசியல் மாற்றங்கள், புதிய ஆளும் பேரரசுகள் மற்றும் அரமைக் மொழியின் எழுத்துமுறை ஆதிக்கம் காரணமாக எலாமைட் மற்றும் பாபிலோனிய கியூனிஃபார்ம் எழுத்து முறைகள் வீழ்ச்சி அடைந்தன. அரசியல் மாற்றங்கள், புதிய ஆட்சிகள் மற்றும் அரமைக் மொழியின் வளர்ச்சி ஆகியவற்றால் மக்கள் இவற்றை பயன்படுத்தாமல் போயினர்.
இது சடுதியாக ஒரே நேரத்தில் நடக்கவில்லை. புதிய தலைமுறையினர் அவற்றை கற்றுக்கொள்வதிலிருந்து தடுக்கப்பட்டனர். தலைமுறைகளால் கற்கப்படாததால் அவை மெதுவாக பயன்பாட்டிலிருந்து நீக்கப்பட்டு இறுதியில் முற்றிலும் மறக்கப்பட்டன. பல நூற்றாண்டுகளாக அந்த நாகரிகங்களின் அறிவு, அடையாளம் மற்றும் வரலாறு இழக்கப்பட்டன. காலப்போக்கில் ஆதிக்க அரசியல் சக்திகளிலும் அவற்றின் மொழிகளும் பழையவற்றை மாற்றி பண்டைய எழுத்து முறைகளை மறதிக்குள் தள்ளியது. இந்த வரலாற்று உதாரணம் இன்றைய காலத்திற்கு ஒரு சக்தி வாய்ந்த பாடத்தை வழங்குகிறது. ஒரு மொழி அல்லது எழுத்து ஆதிக்கம் செலுத்தும் போதெல்லாம் பிற மொழிகள் மற்றும் கலாச்சாரங்கள் ஓரங்கட்டப்படும் அல்லது அழிக்கப்படும் அபாயம் உள்ளது. ஒரு மொழியை இழப்பது என்பது வெறும் வார்த்தைகளை இழப்பது மட்டுமல்ல, அது உலகை பார்க்கும் முழு வழியையும் ஒரு வளமான பாரம்பரியத்தையும் ஒரு தனித்துவமான அடையாளத்தையும் இழப்பதாகும். எனவே நமது மொழிகள் மற்றும் கலாச்சாரங்களை பாதுகாப்பது தற்போதைய மற்றும் எதிர்கால தலைமுறையினரின் அடையாளத்தையும் வரலாற்றையும் நிலைத்திருக்கச் செய்வதற்கு இன்றியமையாதது என்பதைத்தான் கல்லில் செதுக்கப்பட்ட சில சொற்களினூடு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கழித்தும் இந்த கல்வெட்டுக்கள் நமக்கு நினைவூட்டுகின்றன. நன்றி.